கூட்டணியில கூட்டணி கட்சிக்கும் தேவநாதன் யாதவுக்கு ஒரு சீட்டை கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் டிஎம்கே இதெல்லாம் வந்து சுத்தமா இல்லை. கடைசி நாள் வரைக்கும் இந்த போராட்டம் நடந்துச்சு. நமக்கு ஏதாவது கிடைக்குங்கிறதுல சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். கிடைக்காத பட்சத்துல இந்த ஒரு நெருக்கடியான தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை, இதை சந்திச்சு இதுல அதிகப்படியான வாக்குகளை வாங்குற பட்சத்துல மட்டும்தான் சட்டமன்றத்துல நம்மளை யோசிப்பாங்க. அப்படி இல்லைன்னு அஞ்சு வருஷம் நம்ம தள்ளி போயிடும். அப்ப அந்த இதெல்லாம் கணக்கு பண்ணி திருநெல்வேலி தூத்து நம்ம தூத்துக்குடி மாவட்டங்களை கணக்கு பண்ணி தான் இந்த தேர்தல் நம்ம கொண்டு வந்தோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆறு தொகுதி இருக்கு. ராதாபுரம், நாங்குநேரி, ஆலங்குளம், நீங்க சொல்லுங்க அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, இந்த தொகுதி எல்லாமே குறைஞ்சபட்சம் ஓட்டு முப்பதாயிரம் ஓட்டு நம்ம சமுதாயத்துக்கு இருக்கு. அப்ப டோட்டல் கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரெண்டரை லட்சம் ஓட்டு வச்சிருக்க நமக்கு ஒரு தொகுதியில நமக்கு ஒரு ஓட்டு தரலாம், ஒரு ஒரு சீட்டு கொடுக்கலாம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. யாருமே எதுவும் தரல. இந்த இன்டர்ன்ஸோட வெளிப்பாடு நாங்க ரெண்டு பேரும் பேச ராதாபுரம் எலெக்ஷன்ல நம்ம தேர்தலை சந்திச்சு ஒரு மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொடுத்தோம். அந்த விழிப்புணர்வுல இன்னைக்கு நாலஞ்சு பஞ்சாயத்து தலைவர் வந்திருக்காங்க, ஒரு பேரூராட்சி தலைவர் இருக்காங்க, கட்சியில சீட்டு கிடைச்சிருக்கு. அது நானும் தலைவர் அதிகமாக பேசுவோம். தேர்தலை சந்திச்சா மட்டும்தான் நமக்கு அங்கே அங்கீகாரம் கிடைக்கும். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த தேர்தல் ஒரு முன்னோட்டமா மக்களோட முழு நம்பிக்கையோட நம்ம இந்த தேர்தலை சந்திக்கிறோம். நிறைய பேர் சொல்றாங்க என்ன காரணத்துக்காக பொட்டல்துறை வந்து அரசியலுக்கு வரமாட்டேனாரு, இன்னைக்கு எதுக்கு எலெக்ஷன்ல நிக்காரு? ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் நம்மளை மதித்திருந்தால் இந்த முடிவு எடுத்திருக்க வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை. அப்ப இந்த இந்த முடிவு ஏன் எடுத்திருக்கோம்னா, எங்கிட்டயே ஓட்டு இருக்கியா, போனார் இவ்வளவு பேர் இருக்கையாங்கிறத நம்ம இன்னைக்கு சொல்லி அந்த பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பதுல நடைவண்டி சின்னத்துல நம்ம பதிக்கப்படும் பொழுது அடுத்து வரக்கூடிய சட்டமன்றத்துல கூப்பிட்டு பொறுப்புகளை கொடுப்பாங்க. அங்கங்க இருக்கிற கட்சிக்காரங்களுக்கு, செய்யா நாங்க நீ தொகுதியில உங்க ஓட்டு நிறைய இருக்கியா, ஒரு தொகுதியில நீ நின்னுமா போட்டி போடுவான், இந்த கூட்டணிக்காரன் நீ திருநெல்வேலி பாளையங்கோட்டையில நீ நின்னியான்னு கேட்பான். அப்ப அந்த சூழ்நிலை உருவாக்க வேண்டியது அவன் உருவாக்கவே மாட்டான், நம்ம தான் உருவாக்கணும். தேர்தல் நாள் என்று உற்று நோக்கிறான், திருநெல்வேலியில என்னையா நடக்குன்னு பாக்குறான். ஏன்னா அத்தனை அநீதிகளை இந்த சமூகம் சந்திச்சிருக்கு. சந்திச்சதுக்கு அந்த சந்திச்சதோட வலி வேதனை எல்லாருக்கும் இருக்கு. அப்ப அன்னைக்கு அந்த களத்துல நின்று சிவரபரி களத்துல நின்று போராடும் போது தெரியும், ஒற்றை ஒரு தலைவனாக நின்று அத்தனை கூட்டத்தையும் சமாளிச்சு ஒரு பிரச்சனை இல்லாம அதை சுமூகமா முடிக்கிறதுக்கும் நம்ம எல்லா முயற்சியும் எடுத்தோம். அரசியல்வாதி நம்மகிட்ட வந்து விளையாட்டு காட்டிட்டு போயிட்டான். நம்மகிட்ட ஒரு வாக்கு கொடுத்தா வீடியோல எல்லாம் பதிவு இருக்கு, உங்களுக்கு வேலை தருவான் அது தருவான்னா இது வரைக்கும் எந்த விஷயமும் அவன் செய்யல. அந்த விஷயத்துக்கு அதை முன்னெடுத்து நம்ம கொண்டு வரும்போது அரசியல்வாதிகளால தொடர்ந்து அநீதி இழைக்கப்படுகின்ற சமுதாயமாக யாதவ சமுதாயம் மாறிட்டு இருக்கிற வெம்புல தான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில இந்த தேர்தலை சந்திக்கிறோம். வரக்கூடிய இந்த ஏப்ரல் பத்தொன்பது நாள் நம்ம சமுதாயத்துக்கு ஒரு விடிவு கிடைக்குங்கிற நாளாக, அதை விடிவு நாளாக விடிவெளியாக மாற்ற வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. சகோதரன் பொட்டல் துரையாதவ் பொறுத்தவரை காசு பணத்தையோ இல்லை வேற எதையுமே எதிர்பார்த்து இந்த தேர்தலை சந்திக்கல. தன்னையே அர்ப்பணித்து ஒரு தலைவனாக இந்த சமுதாயத்தை மட்டுமே நம்பி இந்த தேர்தல் நிற்கிறாங்க. இந்த நீங்க ஓடுற ஒவ்வொரு ஓட்டுலையும் அவர் வீட்டுல போய் கோட்டை கட்டி வாழ போறது இல்லை. நீங்க ஓடுற ஒவ்வொரு ஓட்டும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியில இருக்கிற எல்லா யாதவர்களுக்கும் முக்கியத்துவம் போய் சேரப்போகுது. இதை உணர்ந்துக்கிடணும். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இளைஞர்கள் அரசியலுக்கு வரும் பொழுது அவங்களுக்கான அங்கீகாரியா கோனாரியா, அவன்கிட்ட இவ்வளவு ஓட்டு இருக்கியா, அவனை பார்த்துச்சியா, அவனுக்கு ஒரு நல்ல பொறுப்பு கூடியாங்கிற எண்ணத்துக்கு வருவாங்க.
அப்ப அதை வர வைக்கிற பொறுப்பு யாரும் நமக்கு தரமாட்டான். நம்ம வீடு கதவு தட்டி வந்து தரமாட்டான். நம்ம அன்னைக்கு ஓட்டா மாத்திர ஒவ்வொரு ஓட்டும் தான் நமக்கு எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அதை வச்சுக்கிட்டு அன்பு சகோதரர் பாச தளபதி பொட்டல் துரை யாதவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம் நடவண்டி சின்னத்திலே வரிசை எண் பதினொன்றில் பதிவு செய்து வெற்றியை தாருங்கள். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் பொட்டல் துரை யாதவ், தமிழ்நாடு யாதவ மகாசபை. அனைவருக்கும் நன்றி.